தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்ட அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் செய்யப்பட்ட பெண் உயிரிழப்பு. பெரியகுளம் அரசு மருத்துவமனை மற்றும் தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்களின் அலட்சியத்தால் பெண் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டி குமுளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். இருபுறமும் போக்குவரத்து பாதிப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள நடுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த பாண்டியன் என்பவரது மனைவி ஜெயப்பிரியா. இருபத்தி நான்கு வயதான இவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்கு சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் செய்யப்பட்டு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. தொடர்ந்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்ட நிலையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது அந்த பெண் உயிரிழப்பு. பெரியகுளம் அரசு மருத்துவமனையிலிருந்து செவிலியர்கள், மருத்துவர்கள் தாமதமாகவும் அலட்சியமாகவும் மருத்துவம் பார்த்து அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட இடத்தில் இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் பெண்ணுக்கு கர்ப்பப்பையை தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அகற்றியதாகவும் புகார். பெண்ணின் உயிரிழப்பிற்கு காரணமான மருத்துவர்கள், செவிலியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி உறவினர்கள் பிறந்த ஆண் குழந்தையுடன் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு முன்பாக குமுளி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்து இருபுறமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் சண்முக சுந்தரம் தலைமையில் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர்.